Welcome to my channel Priya vlog. Morning எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சிட்டு பல்ல தேய்ச்சிட்டு ஒரு ஹார்லிக்ஸ் நல்லா எனர்ஜியாக குடிச்சிட்டு, எங்கள் அம்மா சமைச்சிட்டு இருந்தாங்க. நானும் கூட கூட ஹெல்ப் பண்ணி பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் எங்கள் அம்மாவும் சாப்பிட உட்காந்துட்டோம்.
ஏ சுடுது சுடுது.
சாப்பிட்டுட்டு இன்றைக்கும் பேங்க் போகணுன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். பேங்க் போயிட்டு இருந்தேன் நடந்து. வெயில் வேறு, செம்ம வெயில். வெயில் ஒரு பக்கம்னாலும் மழை நைட் ஈவினிங் ஈவினிங் ஆனால் வந்துடுது. இப்படி நடந்துட்டு ப போகையில் ஆட்டோலேயே போயிட்டேன். அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பி பஸ்ஸில் வந்துட்டேன். ஃப்ரீ பஸ்ஸில் வந்துட்டேன். அதுலேயும் என் வந்து நான் நடந்து இந்த ஏரியாவுக்கு வரணுன்னாலே இந்த மேட்டில் ஏறி வர்றது தான் ரொம்ப பெரிய கஷ்டம். ஏன்னா அவ்வளோ மேடாக இருக்கும். இந்த இதில் ஏறி இறங்குறதுக்குள்ளேயும் மூச்சு வாங்கிடும் அப்படி. அப்புறம் ஈவினிங் ஒரு தூக்கத்தை போட்டேன். வந்தோடனே குட்டி தூக்கத்தை போட்டு ஈவினிங் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி எங்கள் வேலையை பார்த்தாங்க. வழக்கம் போல் எல்லாம் பார்த்துட்டு இப்படி தான் போகுது என்னோடய லைஃப். போர் அடிக்குது. நானும் இங்கே ஊரில் வந்ததுலேருந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு போனால் அங்கே சித்தி பசங்களாம் இருப்பாங்க. அவங்க கூட விளாண்டுட்டு ஜாலியாக இருப்பேன். இங்கே வந்தால் வீட்டுக்குள்ளேயே இருப்பேன். டிவியும் இல்லை, டிவியும் போயிடுச்சு. அப்புறம் ஈவினிங் போல் மறுபடியும் ஹார்லிக்ஸை போட்டு எனர்ஜி ஆகிட்டு அப்புறம் எங்கள் அம்மா வந்து சாமி கும்பிடணும், கோயிலுக்கு போகணுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னாங்க. கோயிலுக்கு போக முடியல, போனால் சீக்கிரமாக போகணும். செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போகணும் போகணுன்ட்டு இருந்தோம். போனால் செம்ம கூட்டமாக இருக்கும் இப்போ போனால். அதனால சரி வீட்டிலேயே சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு வந்ததுக்குள்ளேயும் நான் வந்து பூவு கம்பட்ட சாம்பிராணி பத்தி எல்லாத்தையும் பொருத்தி வச்சுட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு வந்தாங்க. சூடத்தை நல்லா காமிச்சு சாமி எல்லாத்தையும் காமிச்சு எல்லா நல்லா எங்கள் அம்மா சாமி கும்பிடும். எப்படின்னா செவ்வாய் வெள்ளினா அதுக்கு மேலே நல்லா சாமி கும்பிடுவாங்க. மற்ற நேரத்துலையும் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் செவ்வாய் வெள்ளினா ரொம்ப பக்தி முக்கியம் எங்கள் அம்மாவுக்கு. நல்லா கும்பிட்டுட்டு எனக்கு ஒரு பெரிய பட்டையாக அடிச்சிட்டாங்க. பட்டை நான் என்னம்மா அவ்வளோ பெரிய பட்டை அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இந்த வீடியோவில் இருக்கு பாருங்கள். அப்புறம் எங்கள் அம்மாவும் பேசிக்கிட்டே போகிறாங்க. எங்கள் அண்ணன் பையன் மேலே கத்திட்டு இருந்தான். அதுக்காக என்னடி இவன் கத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஆள் இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு இது பேசுகிறதுக்கே வாய் வலிச்சிருச்சு. இனிமேல் வீடியோ எடுக்கணும்னா வீடியோவில் பேசிக்கிட்டே இனிமேல் எடுக்க வேண்டியதான். இதுக்கு பெரிய லாங் வீடியோனா அதுக்கு தனியாக வாய்ஸ் போடவே வாய் வலிக்குது பேசுகிறதுக்கு. என்கிட்ட ப்ளூடூத்தும் இல்லை சரியாக, அதனால் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா அப்புறம் சூடத்தில் என் மேலே என் மேலே நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா தோப்புக்காரங்களாம் போட்டு நல்லா சாமி கும்பிட்டு எனக்கு துணியில் பட்டு கடைசியாக ஒரு பட்டையை வச்சு விட்டாங்க.
ஏ, நான் வீடியோ எடுக்கிறல.
அது எங்கள் அம்மா வைக்க மறந்துடுச்சு எனக்கு. எங்கள் அம்மா வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் கும்பிட்டு அம்மா எனக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அப்புறம் தான் எங்கள் அம்மா எனக்கு வச்சு விட்டுச்சு.
எனக்கு
நான் பேசிகிட்டு இருக்கிறேன், எங்கள் அம்மா பார்க்குறாங்க. அதான் கொஞ்சம் லைட்டாக சிரிப்பு வந்துருச்சு. பாருங்கள் பெரிய பட்டை. நாம அவ்வளோ பெரிய பட்டை போட்டிருக்க, பட்டையெல்லாம் போடல, சின்ன பட்டை தான் அப்படின்னு எங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க.
நீ பெரிய பட்டையா போடுறேம்மா. சின்ன பட்டதை.
சரின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்புறம் சாமி நல்லா பக்தியாக கும்பிட்டுட்டு சாப்பிட போயிட்டோம். எங்கள் அம்மா தோசை சுட்டு சாப்பிட்டாங்க. தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டோம். பாய்.